நான் இலங்கையில பேசுறேன்.
சொல்லுங்க.
எங்க அம்மா கீழே விழுந்து கால் தொலைவில் கொஞ்சம் அடிபட்டு இருக்குது.
சரி,
அவங்க கால் ஒரு அடி வச்சு நகர முடியாம
ஆஸ்பத்திரி கூட்டு போனீங்களா?
ஓ ஆஸ்பத்திரி அவங்க கூட்டிட்டு போனா மருந்து கொடுத்தாங்க.
ஆ,
அதுக்கப்புறம் இன்னும் அவங்களுக்கு சரி வரல, உங்களுக்கு கால் பண்ணேன்.
நீங்க கரெக்ட் இலங்கையில் இருக்கிறீங்க, இலங்கையிலிருந்து பண்றீங்க, ஆஸ்பத்திரி கூட்டு போனீங்க, ஒண்ணும் முடியல. இங்க கூட்டு வந்தா நான் கொஞ்சம் கை வச்சு என்ன பண்ணி தெரியும். நான் போன்ல என்ன பண்றது ஒண்ணுமே எனக்கு புரியல. அதுதான் இப்ப என்ன பண்றீங்க? ஆ, இப்ப என்ன இப்ப என்ன பண்றீங்க?
ஆ
எண்ணெய் இருக்கா? தேங்காய் எண்ணெய்?
ஓ ரெண்டு தேங்காய் எடுக்கணும்.
ஆ,
தேங்காய்க்கு என்ன தேங்காய் எடுக்கணும்னு கேட்க.
எந்த எண்ணெயா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த காலில் கொஞ்சம் மூளை போட்டு தேய்யா
ஆ ஆ
தேய்ங்க. இப்ப தேய் தேய் தேய்ங்க, நான் லைன்ல எடுத்து விடுறேன் கொஞ்சம். இப்ப நிக்க முடியாது, நடக்க முடியாது, நடக்க முடியலையா?
ஓ அவங்க நிக்கிறாம தான் நிற்கிறாங்க, நடக்க உட்காந்துட்டு தான் நிற்கிறாங்க.
எப்படி நிப்பாட்டு, எழுப்பி நிப்பாட்டுங்க.
நிப்பாட்டவா?
ஆ,
ஹலோ,
எழு எழுப்புங்க.
கொஞ்சம் ஏற்பாடு. ஆ எழுதிட்டாங்க.
நடக்க நடக்க சொல்லுங்க.
ஆ
நடக்க சொல்லுங்க.
நான் நடக்க சொல்றேன்.
எப்படி நடக்கிறானா?
ஆ சொல்லுங்க.
நடக்கிறாங்களா நடக்கலையா?
காலை தூக்கி வைக்கலாம் நிற்கிறாங்க.
இல்ல தூக்கி வச்சு நடக்கிறாங்களா நடக்கலையான்னு கேட்டேன்.
தூக்கி வச்சு கொஞ்சம் நடக்கல, அப்படியே நடக்கல.
பொறுமையா பொறுமையா நடக்கிறாங்கன்னு கேட்டேன்.
ஆமா,
இல்லம்மா, பொறுமையா காலை தூக்கி வச்சு பொறுமையா தூக்கி வைக்கிறீங்களான்னு கேட்டேன்.
இல்ல இல்ல, பேசிட்டு நடக்கிறாங்க.
என்ன சொல்றாங்க?
எழுந்து நடக்கிறாங்களா?
நடக்கிறாங்களா?
எழுந்து நடக்கிறேன்றாங்க.
பரவாயில்லையாமான்னு கேட்டேன்.
ஆ,
இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா சொல்லுவாங்க இருக்கானா?
இல்ல இல்ல.
வரமான்னு கேக்குறாரு. ஆ
இல்லம்மா, முன்னைக்கு இப்ப பரவாயில்லையான்னு.
ஆ
ஆ இது நல்ல மாதிரி கேட்கிறாங்க. இல்லை என்ன அது மாதிரி தான் இருக்கு.
இப்ப முன்ன நடக்க மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப நடக்கிறாங்க நடக்கலையா?
கொஞ்சம் நடக்கிறாங்க.
காலை ஏற்றி வச்சு நடக்கிறாரு.
காலை தூக்கப்படுறதா வலி இருக்குது. காலை தூக்கி வைக்க
சொல்லுங்க.
நடங்க.
Go! Go!
ஏன்
Go!
நடங்க. காலை தூக்கி தூக்கி பாருங்க.
தூக்கி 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 காலை
தூக்குங்க காலை. காலை தூக்கி நடங்க. ஆ, தூக்கி தூக்கி நடங்க. தூக்கு
Go!
தூக்கி நட, தூக்கி காலை தூக்கு, தூக்கி நடங்க. ம்.
தூக்கி நட. தூக்கி அடங்க.
தூக்கு, தூக்கி நடங்க. ஒரு பத்து மறக்கா வைக்கல.
ஹலோ ஹலோ,
நான் சொல்றது பரவாயில்லையாமா?
இல்ல, அவங்க வந்து அந்த ஒரு இப்படித்தான் அந்த காலை வந்து தூக்கி வைக்க ஊண்டுக்கு உள்ள எல்லாமே வைக்கிறாங்களே.
ஏமா முன்னோட வலி குறைஞ்சிருக்கா குறையலையாமா?
ஆ, வலி குறைஞ்சு வைக்குது.
அதை சொல்லுங்க முதல்ல.
ஆ
உங்களை இலங்கையில் இருக்கிறீங்க, நான் சென்னையில் இருக்கிறேன், உங்களுக்கு போன்லயே கொஞ்சம் வலி குறைச்சி இருக்கிறீங்களா?
ஆ, வலி குறையுதா? ஆ ஓ ஓ
இப்ப என்ன பண்றீங்க? கல் உப்பு இருக்குல்ல,
ஓ
கல் உப்பு உப்பு சால்ட் இருக்குல்ல, கல்லு
ஓ கல் உப்பு.
ஆஹ் தண்ணியில போட்டு
ஆ
கொஞ்சம் கொதிக்க வச்சு சுடுதண்ணியை வச்சு துணியில வச்சு ஒத்தனை கொடுங்க.
ஆ சரி சரி.
ஒத்தனை எண்ணெய் போட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா உரி விடுங்க. உரி விட்டு இந்த மாதிரி உப்பு கல் உப்பு போட்டு ஒத்தனை கொடுத்தீங்கன்னா வலி படிப்படியா குறைஞ்சிரும்.
ஆ, இப்ப எப்படி குறையும்ல?
ஆ குறைஞ்சிரும்.
ஓ, இப்ப இப்படித்தான் அந்த காலில் ஊண்டி வச்சு நடக்கிறது பெரிய கொஞ்சம்.
ஏமா கீழே வந்து ஆஸ்பத்திரிக்கு போனீங்க, ஒண்ணுமே பண்ண முடியல, நான் இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்தா பாராட்ட மாட்டேன்ட்டீங்களே.
ஆ ஆ
ஆஹ் நீ அங்க இருக்கீங்க இங்க இருக்கீங்க கிட்ட வந்தா நான் பண்ணி கொடுத்துருப்பேன். நீ அங்க இருக்கும்போது இந்த அளவுக்கு நான் பண்ணி கொடுத்தா பாராட்ட வேண்டிய விஷயம். ஆஸ்பத்திரி போனீங்க, செஞ்சீங்க, ஒண்ணுமே முடியல, நிக்க கூட முடியல, நிக்க நிக்க வச்சாச்சு, நடக்க வச்சுக்கிறவங்கள.
ஆ
இது மாதிரி பண்ணுங்க. பண்ணிட்டு எப்படி இருக்குன்ட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு பண்ணுங்க எனக்கு மறுபடி.
ஆ சார்
என்ன என்ன
என்ன என்ன சூடு பண்ணி தேய்க்கணும்?
எண்ணெய் இல்ல தண்ணியில கல் உப்பு போட்டு சூடு பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளவு சூடு தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்தனை கொடுங்கன்னு.
ஆ சரி சரி, நான் அப்படி செய்யறேன்.
ஆஹ் செஞ்சுட்டு ஒரு மூணு நாள் கழிச்சு போன் பண்ணுங்க அப்புறம். சரியா?
என்ன காரணத்துக்கு அப்படி ஆகினது?
சரியாமா?
ஓ சார் சரிம்மா.
சரி
இல்ல, அது என்ன காரணத்துக்கு அப்படி ஆகினது?
ஏமா அதெல்லாம் நான் சொல்றேன், உடனே கேட்பீங்களா? நான் அப்புறமா கேட்டு நான் மூணு நாள் கழிச்சு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஆ சார் சரி சரி, நான் சரி சரி.
சரி வச்சுட்டுமா? ஆ வச்சுட்டுமா?
ஆ வைக்கிறேன் அந்த காரணம்.
ஆ.
ஓ.